பிடியதன் உருவமை குலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளில் மிகக்குடைய வடிவினர் பயில் வழி வளமுறை இறையே. மிதுன ராசி அறிவுக்கும் ஆற்றலுக்கும் அறிவு விருத்தி, ஆற்றல் விருத்தி, கொஞ்சம் சுயநல விருத்தி, சுயநல புத்தி. எப்படி சுயநல புத்தி விருத்தியில சுயநல புத்தி, எது செய்யணுமோ தனக்கு என்ன லாபமோ அதை செய்யக்கூடிய ராசி தான் மிதுனமும் கன்னியும். தனக்கு என்னென்ன தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கணும். மற்றவங்க கவலையே இல்லை. மற்றவங்க சாப்பாடு முடியாது, மற்றவங்க தின்பண்டம் முடியாது, மற்றவங்க ஒரு டீ காஃபி எனக்கு இல்லையா, ஏன் அது முடிஞ்சிருச்சு, என்னுடைய வேலை முடிஞ்சிருச்சு, எனக்கு பசி முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். ஆனா எங்க யாரை ஜெயிக்கணும், எப்படி அவங்கள வெல்லணும், எப்படி அவங்ககிட்ட பேசணும், சொல்லுக சொல்லை பிரிதர் சொல் அச்சொல்லை வெல்லுஞ்சொல் இன்மை அறிந்து, எப்படியெல்லாம் பேசணுங்கிற உணர்வு அவங்களுக்கு உண்டு. எப்படியெல்லாம் ஜெயிக்கணும், ஜெயிக்கிற அளவுக்கு எப்படி பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு உண்டு. அப்படிப்பட்ட ராசி தான் மிதுன ராசி. மிதுனம் இருக்காது, உபயம். அப்ப என்னன்னாகும்? வெளிநாடு, வெளி வாழ்க்கை, கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டர் மீடியாக்கள், நடனம், நாட்டியம், பாட்டு, இசை, பேங்கு, நூல் நிலையம். அதை விட மீடியாக்களோட அதிகம் வந்து ரைட்ஸ், மீடியாக்கள், நோட் புக்ஸ், சரஸ்வதி கடாட்சம். மிதுனமும் கன்னியும் சரஸ்வதி கடாட்சம். அதனாலதான் கன்னி ராசி நேரத்துலதான் நமக்கு சரஸ்வதி பூஜை வச்சிருக்கிறோம், புரிஞ்சுக்க. அதே மாதிரிதான் ஆணில தான் ஆணி திருமஞ்சனம் நடராஜருக்கு வச்சிருக்காங்க. முதல்ல சித்திரை உச்சம், சூரிய பகவான் உச்சம், முதல் பூஜை அவருக்கு உச்சிகால பூஜை. அதுக்கடுத்தது பாருங்க ஆணி திருமஞ்சனம். அதனாலதான் ஆணி திருமஞ்சனம். அவரும் சாதாரணம் இல்லையே, எனக்கு அவருக்கு என்ன வேணுமோ அதை எடுத்துக்கிடுவாரு. மாமனும் மச்சனும் சேர்ந்து போட்டி போடுவாங்க. அதனாலதான் நடராஜாவும் கோவிந்தராஜாவும் தில்லையிலேயே வச்சிருக்காங்க. ரெண்டு பேத்துக்கும் அன்னதானத்துக்கு போட்டி, ரெண்டு பேருமே அன்னதானத்துக்கு சிறப்பா. வைணவர்களும் கொடுப்பாங்க, சைவர்களும் கொடுப்பாங்க, தீட்சிதர்களும் கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு பாவாடை, அந்த அளவுக்கு அன்னப்பிரவேசம். அதனாலதான் அன்னம்பாளிக்கும் தில்லை சிற்றம்பலம். அன்னம்பாளிக்கும் திருச்சிராப்பள்ளி இல்ல, அன்னம்பாளிக்கும் மதுரை என்பது இல்ல, அன்னம்பாளிக்கும் தில்லை சிற்றம்பலம். அன்னம்பாளிக்கும் வேறு எங்கும் உலகத்துல கிடையாது.
அப்படிப்பட்ட மிதுன ராசி நேயர்களுக்கு அவங்க வேலை உங்களுடைய வேலை செஞ்சிட்டீங்கன்னா உங்க ராசிக்கு கர்மாதிபதி சனீஸ்வரர், உங்க ராசிக்கு தொழிலாதிபதி சனீஸ்வரர், உங்கள் ராசிக்கு முதலாளி சனீஸ்வரர், உங்க ராசிக்கு ப்ரொபோஷனலுக்கு உரியவர் சனீஸ்வரர். என்ன செய்வார்? மிக அற்புதமான அத்தனையும் கொடுப்பார். எதை வைத்து? உங்க ஜனன ஜாதகத்தை வைத்து. போதுமா? மதுரையம்பதி வடக்கு வெளி வீதி ஆதி சொக்கநாதர் வழிபாடு, ஆதி சொக்கநாதர் வழிபாடு, விபூதி விநாயகர் வழிபாடு, பொற்றாமரை குளத்தில் அருகிலே விபூதி வழிபாடு, திருவாதவூர். அந்த ஏரியா மக்களுக்கு அந்த ஏரியா போங்க, திருவாதவூரான் என் சர்க்குருநாதன் மாணிக்க வாசகர் பிறந்த ஜென்ம பூமி. நானே தவம் செய்தேன் சிவாய நம எனப் பெற்றேன், தேனாயின் அமுதமாய் தித்திக்கும் சிவபெருமான் தானே வந்து என் உள்ளம் புகுந்து அடியேற்கு அருள் செய்தாய் ஊனாறு உயிர் வாழ்க்கை ஒருத்தன்று வெறித்திடவே. அவ்வளவுதான். மிதுனத்துக்கு நீங்க போய்க்கங்க.